ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.1ல் ஃபஸ்ட்டில் 3 கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின், பின்வருவனவற்றிற்கு ஏ பெருக்கல் பி, ஏ பெருக்கல் ஏ மற்றும் பி பெருக்கல் ஏஐ காண்க. இந்த மூணுத்துக்குமே இது மூணுமே நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ first question A is equal to 2 கழித்தல் 2 3 மற்றும் பி is equal to 1 கழித்தல் 4. அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏ எடுத்து எழுதுங்க. ஏ is equal to 2 கழித்தல் 2 3, பி is equal to 1, கழித்தல் 4. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஏ பெருக்கல் பி, அதுக்கப்புறம் ஏ பெருக்கல் ஏ, அதுக்கப்புறம் பி பெருக்கல் ஏ கண்டுபிடிக்கணும். அப்போது ஏ பெருக்கல் பி, அப்போ ஏ என்னது 2 கழித்தல் 2 3 பெருக்கல் பி என்னது 1, கழித்தல் 4. அப்போது இது பெருக்குனிங்கன்னா 2, 1 2, கழித்தல் 4, அதுக்கப்புறம் கழித்தல் 2, 1, கழித்தல் 2, 4, 3, 1, 3, கழித்தல் 4, இந்தமாரி வரும் உங்களுக்கு. அடுத்தது ஏ பெருக்கல் ஏ. அப்போ ஏ என்னது இதுதானே. அப்போது 2 கழித்தல் 2 3 பெருக்கல் 2 கழித்தல் 2 3. அப்போது பெருக்குனிங்கன்னா 2, 2 2, கழித்தல் 2 2, 3, அதுக்கப்புறம் கழித்தல் 2, 2 கழித்தல் 2, கழித்தல் 2 கழித்தல் 2, 3. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3, 2 3, கழித்தல் 2 3, 3, இந்த மாதிரி உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் பி பெருக்கல் ஏ. அப்போது பி பாருங்கள் என்னது 1 கழித்தல் 4. அப்போது 1, கழித்தல் 4 பெருக்கல் ஏ என்னது 2 கழித்தல் 2 3. அப்போ இது 2 பெருக்கணும். அப்போது 1, 2 1, கழித்தல் 2 1, 3. அதுக்கப்புறம் கழித்தல் 4, 2 கழித்தல் 4, கழித்தல் 2 கழித்தல் 4, 3, இவ்வளோ வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது கொஷின். ரெண்டாவதுல என்ன கொடுத்துக்கிறாங்க? A is equal to B is equal to பிக்யூன்னு சொல்லி. அப்போ ரெண்டுமே சமம். அப்போ ஏவும் அதே தான், பியும் அதே தான். அப்போ பாருங்கள், A is equal to PQ, B is equal to PQ. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஏ பெருக்கல் பி கண்டுபிடிக்கலாம். அப்போ கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா PQ பெருக்கல் PQ. அப்போ பெருக்கணுங்கன்னா PP, P comma P, P comma Q, அதுக்கப்புறம் Q comma P, Q comma Q, இதுமாரி வரும் உங்களுக்கு. ஏ பெருக்கல் பி, அதுக்கப்புறம் ஏ பெருக்கல் ஏ. அப்போ ஏ பெருக்கல் ஏனா கூட ஏவும் அதே தான், பியும் அதே தான், இதுக்கும் அதே தான் வரும். அப்போது பி கியூ பெருக்கல் PQ. இப்போ பெருக்கினீங்கன்னா P comma P, P comma Q, Q comma P, Q comma Q. அதுக்கப்புறம் பி பெருக்கல் ஏ, பியும் அதே தான், ஏவும் இதுக்கும் அதே தான் வரும். அப்போது PQ பெருக்கல் பி கமா Q. அப்போ பெருக்குனிங்கன்னா P comma P, P comma Q, அதுக்கப்புறம் Q comma P, Q comma Q. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். அடுத்தது மூணாவது கொஷின். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? A is equal to MN, B is equal to null செட்னா இது வெற்றுகணம். இதுக்கு வெற்றுகணம் தமிழில், இங்கிலீஷில் நல் செட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ MN. அப்போ பாருங்கள், A is equal to MN, B is equal to வெற்றுகணம். அதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம குறிப்போம். அப்போ ஃபஸ்ட்டு ஏ பெருக்கல் பி. அப்போ ஏ பெருக்கல் பி, ஏ என்னது எம் பெருக்கல் என் பெருக்கல் பி என்னது நல் செட். அப்போது வெற்று கணத்தோட எது பெருக்குனீங்கன்னா கூட உங்களுக்கு வெற்று கணம் தான் வரும். அப்போது வெற்று கணம் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ஏ பெருக்கல் ஏ. அப்போ ஏ என்னது எம்என். அப்போ எம்என் பெருக்கல் எம்என். அப்போ பெருக்குனீங்கன்னா M comma M, M comma N, அதுக்கப்புறம் என் கமா எம், அதுக்கப்புறம் என் கமா என் இது வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் பி பெருக்கல் ஏ. இப்போ பி என்னது வெற்றுகணம் பெருக்கல் ஏ என்னது எம் கமா என். இப்போ வெற்றுகணத்தோட பெருக்கிங்க வெற்றுகணம் தான் வரும் உங்களுக்கு. அப்போது வெற்றுகணம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர் மூணாவதுக்கு. அப்போ ஃபஸ்ட்டில் இருந்தது மூணு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர்.